சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மாற்கு பதினான்காம் அதிகாரம் முப்பத்து ஒன்றாம் வசனம். அதற்கு அவன், நான் உம்மோடே மரிக்க வேண்டியதாயிருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்று உறுதியாய் சொன்னான். எல்லாரும் அப்படியே சொன்னார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நம்மை விடவும் நம்மை இயேசு அறிந்திருக்கிறார் என்பது. தான் அடைய போகிற பாடுகள் மற்றும் சிலுவை மரணத்தை குறித்து இயேசு தம்முடைய சீஷர்களுடன் இருக்கும்போது தெரிவித்தார். இதை கேட்ட பேதுரு, நாங்கள் இதற்கு சம்மதிப்பது இல்லை, உமது நிமித்தம் எல்லாரும் இடறல் அடைந்தாலும் நான் இடறல் அடைய மாட்டேன் என்றான். அதற்கு இயேசு, நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்றார். உடனே பேதுரு, நான் உம்மோடே மரிக்க வேண்டியதாயிருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்று உறுதியாக சொன்னான். எல்லாரும் அப்படியே சொன்னார்கள். இயேசு சொன்னபடியே பேதுரு மூன்று தரம் அவரை மறுதலித்தான். பிறகு மனஸ்தாபப்பட்டான். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு நம்மை விடவும் நம்மை மிகவும் சரியாக அறிந்தவராயிருக்கிறார். நம்முடைய எதிர்காலத்தை அறிந்தவராக இருக்கிறார். பல சமயங்களில் நாம் கொடுத்த வார்த்தைகளையே மறந்து போய்விடுகிறோம். நாம் கொடுத்திருக்கும் வார்த்தைகளை நிறைவேற்றும்படிக்கு தேவனிடத்தில் இருந்து பெலனையும் கிருபையையும் பெற வேண்டியது அவசியமாகும். நம்முடைய கர்த்தருக்கு நம்முடைய சூழ்நிலைகள், பலகீனங்கள், நம்முடைய செயல்கள் அனைத்தும் அறிந்திருக்கிறார். நாமும் பேதுருவைப் போல செய்திருக்கும் தவறுகளுக்காக மனஸ்தாபப்பட்டு தேவ பெலனை பெற்று அவருடைய ஊழியங்களை நிறைவேற்ற முன் செல்வோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய ஊழியங்களை நிறைவேற்றும்படிக்கு பெலனையும் கிருபையையும் தாரும். கரம் பிடித்து எங்களை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.